ஹர ஹர நம சோமாய ச ருத்ராய ச நம சாம்ராய ச சங்காய ச பசுபதயே ச நம உக்ராய ச பீமாய ச நமோ அக்ரே வதாய ச தூரே வதாய ச நம கிரியசே ச நம விருக்ஷேभ्यो ஹரிகேசேभ्यो நம தாராய நம சம்பவே ச மயோபவே ச மயஸ்கராய ச நம சிவாய ச சிவதராய ச நம தேவ்யாய ச கோல்யாய ச நம ஆர்யாய ச நம பிரதரணாய ச தரணாய ச நம ஆதார்யாய ச நாத்யாய ச நம சுஸ்யாய ச பேன்யாய ச பிரபாங்கியாய ச.
அருணாய நம அந்திரே தஹனி நம சங்கராய பார்யாய நம கத்யாய.
நான் மரவனேரியில் இருக்கும் இந்த போகர் பீடத்தில் இருந்து பேசுகிறேன். என் பெயர் ஹர்ஷா. இன்று போகரை பற்றியும் வாழையம்மனை பற்றியும் பஞ்சபக்ஷி அர்த்தநாரீஸ்வரரையும் முருகப்பெருமானையும் பற்றி பேசவிருக்கிறேன். ஓம் ஆம் ஓம். நன்றாக குருவாழ்க, குருவே துணை. மொத்தம் 18 சித்தர்கள் இருக்கிறார்கள். அதில் முதன்மையானவர் போகர் ஆவர். இன்று போகர் ஜெயந்தி. வைகாசி மாதத்தில் வரும் பரணி நட்சத்திரத்தில் உதிக்கும் இந்த புண்ணிய நாள் தான் போகர் ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. போகர் ரசவாதி, மருத்துவர் மற்றும் தீர்க்க முடியாத வியாதிகளை தீர்ப்பவர். இவர் சுக்குக்கு மிஞ்சிய வைத்தியம் இல்லை, சுப்பிரமணிக்கு மிஞ்சிய கடவுள் இல்லை என்பார். அதற்கு ஏற்ற முருகப்பெருமானை நவபாஷாண சிலையில் வடிவமைத்தவர். அது மட்டுமில்லாமல் விமானம் கட்டமைப்பையும் வடிவமைத்தவர் போகர் ஆவர்.
வாழையம்மன். வாழையை வணங்குபவரிடம் வாழாட்டாதே என்பார்கள். அப்படி சிறப்பு வாய்ந்த வாழையம்மன் வாலாம்பிகை தேவி ஆவார். இவர் குழந்தை பருவத்திலே அசுரனை வென்றவர். அது மட்டும் இல்லாமல் அனைத்து சித்தர்களுக்கும் குலதெய்வமாக விளங்குபவர். வாழையுடைய ஆசீர்வாதத்தை நாம் அனைவரும் பெற வேண்டும். நன்றாக குரு வாழ்க. நன்றி. அப்புறம் இந்த ட்ரஸ்டை பற்றி நான் பேசவிருக்கிறேன். இந்த ட்ரஸ்டில் அனைவரும் குருவினுடைய ஆசியை பெறுவார்கள். தானத்திலே சிறந்தது என்ன? அன்னதானம் தானே. அப்படிப்பட்ட அன்னதானத்தை தொடர்ந்து இந்த ட்ரஸ்ட் செய்து கொண்டிருக்கிறது. இந்த ட்ரஸ்டில் போகர், வாழையம்மன் மற்றும் உலகத்தில் இல்லாத பஞ்சபக்ஷி அர்த்தநாரீஸ்வரரும் இருக்கிறார். இந்த பீடத்தில் நாம் அனைவரும் குரு அருள் பெறுவோம். நன்றாக குருவாழ்க, குருவே துணை. நன்றி, வணக்கம்.